வணக்கங்க. மல்லிகைப்பூ செடியை மாற்றி நடவு செய்கிறது எப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாங்க. போன சீசனில் இந்த அளவுக்கு நிறைய பூக்கள் கொடுத்துட்டு இருந்த மல்லிகைப்பூ செடி பூத்து முடிஞ்ச உடனேயுமே இந்த மாதிரி ஆகிடுச்சுங்க. இலைகளெல்லாம் சுருண்டு வளர்ச்சி இல்லாமல் ஆகிடுச்சுங்க. அதுக்கு காரணம் வந்து நான் வந்து இது அப்போதைக்கு க்ரோ பேக் இல்லாதனால இந்த செடிகளை ஒரு அடிக்கு ஒரு அடி உள்ள க்ரோ பேக்கில் நடவு செஞ்சுட்டேங்க. அது வந்து ஒரு ஒரு ரெண்டு சீசனுக்கு நல்லா பூக்கள் பூத்துதுங்க. அதுக்கப்புறம் இந்த தண்டுகளெல்லாம் பெருசாகி நிறைய வேர்கள் பிடிக்க ஆரம்பித்தோன்னையுமே அது வளர்ச்சி கம்மியாகிடுச்சுங்க. இது வந்து ஒரு அடிக்கு ஒரு ஒரு அடி க்ரோ பேக்குங்கிறதுனால அவ்வளோதாங்க. அந்த வேர் ப படர்ந்து முடிஞ்சதுன்னா திருப்பி நம்ம பெரிய க்ரோ பேக்கில் தாங்க மாற்றி நடவு செய்யணும். இது வந்து இந்த க்ரோ பேக் முழுக்கவே வேர்களாக இருக்குதுங்க. இந்த நம்ம குத்தி கிளறி பார்க்கும்போது பூராமே வேர்கள் தாங்க. இந்த அளவுக்கு இப்படி இருந்தால் இதுக்கு வந்து நம்ம மேலும் எந்த உரங்களும் கொடுக்க முடியாது, வளர்ச்சியும் இருக்காதுங்க. அதனால நாம் இன்றைக்கி வேறு ஒரு பெரிய க்ரோ பேக்கில் இதை மாற்றி நடவு செஞ்சுக்கலாங்க. இந்த க்ரோ பேக்கு நம்மளுக்கு தேவையில்லை அப்படின்னா நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. ஆனால் இந்த க்ரோ பேக் நல்லா புதுசாகவே இருக்கிறதுனால இதை நம்ம செடிகளை மட்டும் எடுத்துகிட்டு இந்த க்ரோ பேக்கை வச்சிட்டோம்னா இந்த க்ரோ பேக்கில் நம்ம வேறு செடிகள் நடவு செஞ்சுக்கலாங்க. இதை வந்து இந்த மாதிரி கமுத்தி விட்டு நம்ம அப்படியே அமுத்தி எடுத்தோம்னா வெளியில் வந்துடுங்க. அப்படியே நம்ம க்ரோ பேக்கை அப்படி உருட்டி விட்டு சுற்றி சுற்றி எடுத்தோம்னாவே அந்த செடி அழகாக வெளியே வந்துடுங்க. மல்லிகைப்பூ செடி மாதிரி நீண்ட நாள் பலன் கொடுக்குற செடிகளை நம்ம ஆரம்பத்தில் வைக்கும்போதுமே கொஞ்சம் பெரிய க்ரோ பேக்கில் வச்சிட்டோம்னா இந்த பிரச்சனை இல்லைங்க. அப்போதைக்கு இருக்குதுங்கிறக்காக ஒரு சின்ன க்ரோ பேக்கில் வச்சிட்டோம்னா கொஞ்ச நாள் போகும்போது இந்த மாதிரி வேர்கள் அதிகமாக படர்ந்து இப்படி அதுக்கு மேலே செடிகள் வளர்ச்சி இல்லாமல் போயிருங்க. அப்புறம் நம்ம மாற்றி நடவு செய்ய வேண்டியது வரும். இப்போது ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. நம்ம பெரிய க்ரோ பேக்கில் இதை மாற்றி நடவு செஞ்சுட்டா அடுத்த சீசனுக்குள்ளே இது சூப்பராக தழைஞ்சு நிறைய பூக்கள் கொடுக்குங்க. இந்த அளவுக்கு வேர்கள் பூராமே வேர்களாக இருக்குதுங்க. இந்த வேருக்கு பேர் சல்லி வேருன்னு சொல்லுவாங்க. இதை நம்ம இந்த சல்லி வேர்களையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு நம்ம ஆணி வேரோடு அப்படியே வச்சோம்னாவே செடி சூப்பராக தழைத்து வந்துடுங்க. நல்லா மண் இந்த வேர்களை எல்லாம் நிறைய நல்லா கட் பண்ணி எடுத்துடலாங்க. கொஞ்சமாக வேர்கள் இருந்தாவே போதும். இந்த மாதிரி நல்லா சுற்றி வர குத்தி விட்டு எடுத்துக்கலாங்க. கொஞ்சமாக வேர்களை விட்டுட்டு இந்த செடியை சுற்றி இருக்கிற வேர்களெல்லாம் இந்த மாதிரி குத்தி விட்டுக்கலாங்க. அது குத்தி விட்டு எடுத்தாலே ஈஸியாக வந்துடும். இந்த மண்ணோடு இருக்கிறதுனால நம்ம கத்திரிக்கோலில் கட் பண்ணி எடுக்க முடியாதுங்க. மண்ணெல்லாம் எடுத்துட்டோம்னா கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த அளவுக்கு நிறையா வேர்கள் இருக்குதுங்க. இப்போது இதை வந்து மண்ணெல்லாம் எடுத்தாச்சுங்க. இப்போ வெறும் வேர்களாக இருக்கும்போது இப்போ நம்ம கொஞ்சம் இருக்கிற இந்த மீதி வேர்களை கத்திரிக்கோலில் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் மண்ணெல்லாம் நல்லா தட்டி விட்டுட்டு நம்ம கத்திரிக்கோலில் கட் பண்ணும்போது அது ஈஸியாக நல்லா கட் பண்ணிக்கலாங்க. இப்போ இந்த வேர்களை எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இந்த அளவுக்கு நிறைய சல்லி வேர்கள் வந்துருச்சுங்க. நம்ம சின்ன க்ரோ பேக்கில் வந்ததுனால செடி வந்து நல்லா உயரமாக வளராமல் வளர்த்தி கம்மியாகவே ஆயிடுச்சுங்க. ஆனால் செடி வந்து நிறைய பூக்கள் கொடுத்ததுங்க. இந்த அளவுக்கு வேர்களை எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு கொஞ்சம் வேர் இருந்தாலே போதுங்க, செடி நல்லா தளிர்த்து வருங்க. இந்த அளவுக்கு நிறையா வேர்கள் இருக்குதுங்க. இதை நம்ம எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த செடியை வந்து இப்போ நம்ம இப்படியே நடவு செய்யக்கூடாதுங்க. இதில் எக்ஸ்ட்ரா இருக்கிற இந்த கிளைகளை எல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாங்க. ஏன்னா எல்லாத்தையும் அப்படியே நம்ம நடவு செய்யும்போது அது செடி தளிர்த்து வராதுங்க. நம்ம எச்சா இருக்கிற கிளைகளை எல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டு இலைகளை எல்லாம் நல்லா உருகி விட்டுட்டு நம்ம வெறும் குச்சியை மட்டும் நட்டு வைக்கணுங்க. அப்போ தான் செடி வந்து நல்லா துளிர் விட்டு அடர்த்தியாக வளருங்க. இப்போ இப்போ இதை வந்து நம்ம ஒரே க்ரோ பேக்கில் கூட நட்டு வைக்கலாங்க. ஆனால் நம்மளுக்கு வந்து இது மூணு கணுவு இருக்கிறதுனால நான் உடச்சி எடுத்துக்கலாங்க. அது நல்லாவே துளிர் விட்டு வரும். வேரோடு இருக்கிறதுனால அப்படியே வச்சாவே தளிர்த்து வந்துடுங்க. இப்போ நம்ம இதை இப்படி தனித்தனியாக மூணு விதமாக எடுக்கும்போது இதை மூணு க்ரோ பேக்கில் மூணு செடிகளாக நட்டு வச்சுக்கலாங்க. இப்போ நான் இதில் ஒன்றை மட்டும் எடுத்து நான் ஒரு க்ரோ பேக்கில் நடவு செய்ய போகிறேங்க. இப்போது இந்த ஒரு செடியை மட்டும் நான் எடுத்துக்கிட்டேங்க. இதில் இப்போ இப்போ இப்படியே வைக்காமல் இந்த தலைகளையெல்லாம் நல்லா உருகிக்கலாங்க. அப்படி தலைகளோடு வைக்கக்கூடாது. தலைகளை உருகிட்டு வச்சா தான் அது புதுசாக நல்லா துளிர் விட்டு வருங்க. நம்ம செடிகள்லேயே பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் தலைகளை உருகி விடும்போது தாங்க திருப்பி அடுத்தது துளிர் விட்டு மல்லிகைப்பூ பூக்கும். இப்போ இந்த அளவுக்கு எல்லா தலைகளையும் உருகி விட்டாச்சுங்க. இதை இப்போ நம்ம நடவு செஞ்சுக்கலாங்க. இதுக்கு வந்து நான் ஒரு க்ரோ பேக்கு ஒன்றரை அடி உயரம் ஒன்றே கால் அடி அகலம் க்ரோ பேக் எடுத்து வச்சுருக்கிறேங்க. இந்த க்ரோ பேக்கு இதுக்கு நல்லா கரெக்டாக இருக்கும். உள்ளே வந்து நான் காஞ்ச இலைத்தழைகளை கீழே அடியில் போட்டு வச்சுருக்கிறேங்க. அதுக்கு மேலே நம்ம மண் போட்டு செ செடிகள் வச்சுக்கலாம். இப்போ இந்த வேரையுமே நான் எடுத்து இதுலேயே போட்டுட்டேங்க. அது நல்லா மக்கி போயிடும். மண் போட்டு நம்ம இது மேலே செடிகள் வைக்கும்போது அது அப்படியே நல்லா மக்கி உரமாகிருங்க. இந்த வேரே இதுக்கு உரமாகிரும். இப்போ இது மண் கலவைன்னு பார்த்தோன்னா ஏற்கனவே நம்ம செடிகள் வச்ச மண் தாங்க. அதில் வந்து இது ஆட்டுச்சாண உரம் நல்லா மக்கி இருக்குதுங்க. அதனால இந்த உரம் மட்டும்தாங்க நான் இப்போ கலக்கி இந்த செடியை வைக்க போகிறேன். இது கூட வந்து ஒரு கைப்பிடி வேப்ப புண்ணாக்கு போட்டுக்கலாங்க. அப்போ தான் வேர் பூச்சி தாக்குதலெல்லாம் இல்லாமல் இருக்கும். நம்ம எப்போ செடிகள் வச்சாலும் வேப்ப புண்ணாக்கு இருந்தால் நம்ம ஒரு கைப்பிடி போட்டுக்கலாங்க. பழைய மண்ணுங்கிறதுனால பூஞ்சானமெல்லாம் இருக்கும், அதுக்காகத்தான். இப்போ நல்லா கலந்துக்கலாங்க. இந்த மண்ணை நல்லா கலந்துட்டு நம்ம எடுத்து இந்த க்ரோ பேக்கில் போட்டுக்கலாங்க. இப்போ பாதி அளவு இந்த மண் வந்துருச்சு. இப்போ இதில் நம்ம செடியை நடவு செஞ்சுட்டு மறுபடியும் ஒரு தட்டு மண் போட்டுக்கலாங்க. இந்த அளவுக்கு வேர் உள்ளே போகிற அளவுக்கு இருந்தால் போதுங்க.
நம்ம ஃபஸ்ட்டே மண் நிறையா க்ரோ பேக் நிறையா போட்டுட்டும் கூட இதை நடவு செஞ்சுக்கலாங்க. நான் வந்து நான் இந்த மண்ணே சரியாக இருக்குன்னு கலந்துட்டேன். அப்புறம் பார்த்தா இது க்ரோ பேக்கு நல்லா பெருசாக இருக்கிறதுனால பாதி அளவு தாங்க இந்த மண் வந்தது. இதனால் மீண்டும் நான் மண்ணில் கொஞ்சம் உரம் கலந்து இது கூட இன்னும் ஒரு தட்டு மண் போட போகிறேங்க. ஏன்னா இந்த மண் வந்து பத்தாது. செடி மண் வந்து முக்கால்வாசி அளவு இருந்தால் தாங்க நல்லா இந்த காற்று நம்ம மொட்டை மாடியில் வைக்கிறதுனால காற்றெல்லாம் அதிகமாக அடிக்குங்க. இந்த வேர்கள் அசைவில்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காக வேர் பிடிச்சி துளிர்த்து விடுங்க. இந்த அளவுக்கு மண்ணை போட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றி விட்டுக்கலாம். அடுத்தடுத்து மீண்டும் நம்ம உரங்கள் போடும்போது இது நல்லா நிறையாவே வந்துருங்க. இந்த அளவுக்கு முதல் டைமு நம்ம நல்லா தண்ணி நிறையா ஊற்றி விட்டுருக்கலாங்க. அப்புறம் மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். இப்போ செடியை இந்த இடத்துல நம்ம எந்த இடத்துல வைக்கிறோமோ அந்த இடத்துலையே வச்சு விட்டாச்சுங்க. இதுக்கு வந்து நம்ம மீன் அமிலமெல்லாம் அடிச்சுக்கலாங்க. ஒரு டைம் ரெண்டு டைமு மீன் அமிலம் அடித்து விடும்போது நல்லா துளிர் விட்டு வந்துடுங்க. இந்த இது வந்து மீன் அமிலம். இதில் வந்து நான் ஒரு ஒரு லிட்டர் தண்ணிக்கு இருபது மில்லி அளவு கலந்து செடிக்கு ஸ்ப்ரே பண்ண போகிறேங்க. ஏற்கனவே நான் முதல் முறையாக ஸ்ப்ரே பண்ணினதை வீடியோ எடுக்காமல் விட்டுட்டேங்க. நான் ரெண்டாவது முறை இப்போ மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணுறேன். இப்போவே கொஞ்சம் சின்ன சின்னதாக துளிர்கள் விட்டு வந்துருச்சுங்க. களை செடிகளும் நிறையா முளைச்சி வந்துருச்சு. ஒரு ஒரு மாதம் ஆனதையுமே செடி வந்து இந்த அளவுக்கு துளிர் விட்டு வந்துருச்சுங்க. சூப்பராக நல்லா செடி நல்லா தழைஞ்சு வந்துருச்சுங்க. இதில் ஒரு சின்ன ஒரு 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 மொக்கு தான் இருக்குதுங்க. ஏன்னா இப்போ சீசன் இல்லாதனால மொக்குகள் நிறையா விடலை. இனி அடுத்த சீசனுக்கு இது நல்லா செடி பெருசாக வளர்ந்து நிறைய பூக்கள் கொடுக்குங்க. ஏன்னா நம்ம பெரிய க்ரோ பேக்கில் வச்சுருக்கிறதுனால பூக்கள் நிறையா கொடுக்குங்க. மல்லிகைப்பூ செடியை மாற்றி நடவு செய்கிறது ரொம்ப ஈஸி தாங்க. முதல் முறையாக நம்ம ஒரு செடி வச்சிட்டோம்னா அதிலிருந்து நிறைய செடிகள் இப்போ நம்ம உருவாக்கிக்கலாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.